அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே. இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில தபூக் போரை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல ஹஜ்ஜத்துல் விதா, நபிகளாரின் இறுதி ஹஜ்ஜை பற்றி பார்க்க போறோம். ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு முஸ்லிம்களுக்கு ஹஜ்ஜை தலைமையேற்று நடத்தும்படி நபிகளார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவிலிருந்து அனுப்பினார்கள். மதீனாவிலிருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புறப்பட்ட பின்பு தௌபா என்னும் சூராவின் முதல் அத்தியாயம் அருளப்பட்டது. அதில் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் அல்லாதவர்களுக்கும் இடையில் இருக்கும் உடன்படிக்கைகளை முறித்து விடுமாறு அல்லாஹு தாலா ஆணையிட்டான். தன் சார்பாக நபிகளார் இதை மக்களிடம் தெரிவிக்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவிற்கு அனுப்பி வைக்கிறாங்க. போகும் வழியில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தித்து இருவரும் சேர்ந்து மக்காவிற்கு செல்கிறார்கள். ஹஜ் கடமையை நிறைவேற்றி முடித்த பின்பு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒப்பந்தம் அனைத்தும் இன்றுடன் முடிந்துவிட்டன என்று அறிவிக்கிறாங்க. பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடுத்த ஆண்டிலிருந்து முஸ்லிம் அல்லாதவர்கள் யாரும் காபாவை வலம் வரக்கூடாது என்றும் அறிவிக்கிறாங்க. ஹிஜ்ரி 10ஆம் ஆண்டு நபிகளாரின் அழைப்பு பணி நிறைவுற்றன. நபிகளார் ஹஜ்ஜை நிறைவேற்ற மக்கா செல்லவிருப்பதாக மக்களிடையே அறிவிக்கிறாங்க. இதை கேட்ட மக்கள் பல திசைகளில் இருந்து மதீனா வருகிறார்கள். இதுதான் நபிகளார் முதல் மற்றும் கடைசியாக செய்த ஹஜ்ஜாகும். நபிகளார் தன் வாழ்வில் ஒரு ஹஜ் தான் செய்தார்கள். உம்ரா 4 முறை செய்துள்ளார்கள். துல்கதா 25இல் நபிகளாரும் உடன் செல்லும் மற்ற முஸ்லிம்களும் மதீனாவில் லுகர் தொழுதுவிட்டு புறப்படுறாங்க. பயணத்தின் போது அல்லாஹு தாலா ஒரு சட்டத்தை அறிவிக்கிறான். ஹஜ்ஜுடன் சேர்ந்து உம்ரா என கூறும்படி அல்லாஹ்விடமிருந்து சட்டம் வருது. அதை நபிகளார் மக்களிடையே அறிவிக்கிறாங்க. 8 நாட்கள் பயணத்தில் கழித்தார்கள். துல்ஹஜ் பிறை 4 அன்று மக்கா வந்தடைந்தார்கள். காபாவை தவாப் செய்தார்கள். தவாப் செய்துவிட்டு சஃபா மர்வாவை நோக்கி புறப்பட்டார்கள். துல்ஹஜ் பிறை 8இல் மினாவை நோக்கி புறப்பட்டார்கள். பின்பு அரஃபாவை நோக்கி பயணம் செய்தார்கள். அங்கு கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் 1,24,000 அல்லது 1,44,000 முஸ்லிம்கள் ஒன்று கூடி இருந்தனர். அவர்களுக்கு மத்தியில் நபிகளார் நின்று கொண்டு உரையாற்றினார்கள். மக்களை மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள், ஏனெனில் இந்த ஆண்டுக்கு பிறகு இந்த இடத்தில் உங்களை நான் சந்திப்பேனா என்று எனக்கு தெரியாது என்று கூறிவிட்டு உரையை ஆரம்பித்தார்கள். மக்களே, இந்த துல்ஹஜ் மாதத்தையும் இந்த பிறை 9ஆம் நாளையும் இந்த மக்கா நகரையும் புனிதமாக கருதுவது போல் உங்களில் ஒருவர் மற்றவரின் உயிரையும் பொருளையும் மானத்தையும் புனிதமாக கருதுங்கள். ஒருவர் குற்றம் செய்தால் அக்குற்றத்தின் தண்டனை அவருக்கே வழங்கப்படும், அவரது உறவினருக்கு அல்ல. தந்தை தன் பிள்ளைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம், பிள்ளையும் தன் தந்தைக்கு அநியாயம் செய்ய வேண்டாம். தந்தையின் குற்றத்திற்காக பிள்ளையை அல்லது பிள்ளையின் குற்றத்திற்காக தந்தையை தண்டிக்கப்பட மாட்டாது. அறிந்து கொள்ளுங்கள், அறியாமை காலத்தின் அனைத்து செயல்களையும் நான் எனது கால்களுக்கு கீழ் புதைத்து அழித்து விட்டேன். அறியாமை கால கொலைகளுக்கு பழி வாங்குவதை விட்டுவிட வேண்டும். முதலாவதாக எங்கள் குடும்பத்தில் கொலை செய்யப்பட்ட ரபிஆ இப்னு ஹாரிஸின் மகனுக்காக பழி வாங்குவதை நான் விட்டுவிடுகிறேன். அறியாமை கால வட்டியும் தள்ளுபடி செய்யப்பட்டது. முதலாவதாக நான் என் குடும்பத்தாரின் வட்டியிலிருந்து அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிபுக்கு உரித்தான வட்டியை முழுமையாக தள்ளுபடி செய்கிறேன். பெண்கள் குறித்து அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹுவின் அமானிதமான அவர்களை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள். அவனது நாட்டப்படி அவர்களை நீங்கள் மனைவியராக ஏற்றிருக்கிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாவது, நீங்கள் விரும்பாதவர்களை உங்கள் இல்லத்துக்குள் அவர்கள் அனுமதிக்க கூடாது. மீறி அனுமதித்தால் காயம் ஏற்படாத வகையில் அடியுங்கள். நீங்கள் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையாதெனில் நல்ல முறையில் அவர்களுக்கு உணவும் ஆடையும் அளிக்க வேண்டும். நான் உங்களிடம் விட்டு செல்வதை நீங்கள் உறுதியாக பின்பற்றினால் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். அதுதான் அல்லாஹ்வின் வேதமாகும். மக்களே, எனக்கு பின் எந்த ஒரு நபியும் இல்லை, உங்களுக்கு பின் எந்த ஒரு சமுதாயமும் இல்லை. உங்களை படைத்து காப்பவனான அல்லாஹுவையே வணங்குங்கள். உங்களுக்கு விதிக்கப்பட்ட ஐவேளை தொழுகையை நிறைவேற்றுங்கள். ரமலான் மாதத்தில் நோன்பு வையுங்கள். மனமுவந்து உங்கள் செல்வத்துக்கான ஜக்காத்தை நிறைவேற்றுங்கள். உங்கள் இறைவனின் இல்லத்தை ஹஜ் செய்யுங்கள். உங்கள் தலைவர்களுக்கு கட்டுப்படுங்கள். மேற்கூறிய நற்செயல்களால் இறைவன் உங்களுக்காக படைத்துள்ள சுவனத்தில் நுழைவீர்கள். உங்கள் இறைவனை அதிவிரைவில் நீங்கள் சந்திப்பீர்கள். அவன் உங்கள் செயல்களை பற்றி உங்களிடம் விசாரணை செய்வான். எனக்கு பிறகு நீங்கள் உங்களுக்குள் கொலை குற்றம் புரிந்து வழிகேடர்களாக மாறிட வேண்டாம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக ஷைத்தான் உங்களது இந்த பூமியில் அவனை நீங்கள் வணங்குவதிலிருந்தும் முற்றிலும் நிராசையடைந்து விட்டான். எனினும் நீங்கள் மிக எளிதாக கருதும் செயல்களில் அல்லாஹுவுக்கு மாறு செய்து ஷைத்தானுக்கு வழிபடுவீர்கள். அதனால் அவனோ மகிழ்ச்சி அடைவான். மக்களே, அறிந்து கொள்ளுங்கள், உங்கள் இறைவன் ஒருவனே, உங்கள் தந்தையும் ஒருவரே. இறையச்சத்தை தவிர வேறெந்த வகையிலும் ஓர் அரபியருக்கு அரபி அல்லாதவரை விட, ஓர் அரபி அல்லாதவருக்கு அரபியரை விட ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விட எவ்வித சிறப்பும் மேன்மையும் இல்லை. மறுமையில் என்னை பற்றி உங்களிடம் விசாரிக்கும் போது நீங்கள் என்ன பதில் கூறுவீர்கள் என்று கேட்கிறாங்க நபிகளார். அதற்கு கூடியிருந்தோர் சொல்றாங்க, நிச்சயமாக நீங்கள் எடுத்துரைத்தீர்கள், நிறைவேற்றினீர்கள், நன்மையே நாடினீர்கள் என நாங்கள் சாட்சி கூறுவோம் என்று சொல்றாங்க. பின்பு நபி அவர்கள் தங்களது ஆட்காட்டி விரலை வானை நோக்கி உயர்த்தி பின்பு மக்களை நோக்கி திருப்பி, அல்லாஹ் இதற்கு நீயே சாட்சி என்று 3 முறை கூறினார்கள். இவ்வாறு நபிகளார் உரை நிகழ்த்தும் போது ஒவ்வொன்றாக ரபிஆ இப்னு உமையா இப்னு கலஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களுக்கு சப்தமிட்டு எடுத்துரைத்தார்கள். நபிகளார் தங்களது உரையை முழுமையாக முடித்த போது, இன்றைய தினம் நான் உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை முழுமையாக்கி வைத்து என்னுடைய அருளையும் உங்கள் மீது முழுமையாக்கி வைத்து விட்டோம். இந்த வசனத்தை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண் கலங்கினார்கள். இதை பார்த்த நபிகளார், உமரே, நீங்கள் அழுவதற்கு காரணம் என்ன என்று கேட்கிறாங்க. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தை அதிகம் அதிகம் தெரிந்து கொண்டே வந்தோம். இப்போது மார்க்கம் முழுமையாக்கப்பட்டு விட்டது. முழுமையான ஒன்று மீண்டும் குறைய ஆரம்பித்து விடுமோ என எண்ணி நான் அழுகிறேன் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. அதற்கு நபிகளார், நீங்கள் உண்மைதான் கூறினீர்கள் என்று சொல்றாங்க. உரையை முடித்த பின் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு கூறி இகாமத் கூறினார்கள். நபிகளாரும் மக்களும் லுஹர் தொழுதார்கள். பின்பு சூரியன் மறைந்தவுடன் முஸ்தலிஃபாவிற்கு சென்றார்கள். அங்கு மஹ்ரிப் மற்றும் இஷா தொழுகையை தொழுதார்கள். பிறகு காலை வரை அங்கேயே ஓய்வெடுத்தார்கள். பின்பு ஃபஜர் நேரமானவுடன் ஃபஜர் தொழுதார்கள். பின்பு திரும்பவும் தக்பீர், தஹ்லீல், தஸ்பீஹ் ஓதிக்கொண்டு காபாவை சேர்ந்தார்கள். குர்பானி கொடுக்கும் இடத்தில் வந்து நபிகளார் தங்களது கரத்தாலேயே 63 ஒட்டகங்களை அறுத்தார்கள். பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கத்தியை கொடுத்து மீதமுள்ள 37 ஒட்டகங்களை அறுக்க சொன்னார்கள். அதை சமைத்து அனைவரும் உண்டார்கள். பிறகு காபா வந்தார்கள். அங்கு லுஹர் தொழுதுவிட்டு ஜம்ஜம் கிணற்றிற்கருகே வந்தார்கள். ஜம்ஜம் தண்ணீரை அருந்திவிட்டு மினாவில் 3 நாட்கள் துல்ஹஜ் பிறை 11, 12, 13 ஆகிய நாட்கள் தங்கி ஹஜ் கடமைகளை நிறைவேற்றினார்கள். ஹஜ்ஜின் கடைசி நாளில் அல்லாஹு தாலா நஸ்ர் என்னும் சூறாவை இறக்கினான். இதுதான் கடைசியாக இறங்கிய சூரா. ஹஜ் கடமைகளை நிறைவேற்றிய பின் நபிகளாரும் மக்களும் மதினாவை நோக்கி புறப்பட்டார்கள்.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை ஹஜ் செய்தார்கள்? இரண்டாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை உம்ரா செய்துள்ளார்கள்? மூன்றாவது கேள்வி, ஹஜ்ஜின் கடைசி நாளில் அல்லாஹ் தாலா எந்த சூறாவை இறக்கினான்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.